அல்லாஹுக்கு பகிரங்கமாக இரவிலும் பகலிலும் சினிமாக்களுக்கும் நாடகங்களுக்கும் முன் ஆபாசங்களுக்கு முன்னால் செயலிழந்து போய் கொண்டிருக்கிறோமே. பாலஸ்தீன காட்சிகள் வெறுமனே ஷேர் பண்ணுவதற்கும் வெறுமனே கண்ணீர் வடித்து போஸ்டுகள் போடுவதற்கும் அல்ல. அந்த மக்கள் நடமாடும் ஷஹீதுகள், சுவனத்தின் சிட்டுகள். அவர்கள் செய்த முதலீட்டை பாருங்கள். இந்த உலகத்தில் சுவர்க்கத்திற்காக தன்னுடைய கையிலே துள்ளி விளையாடுகிற குழந்தைகளை ஷஹீதுகளாக கொடுத்திருக்கிறார்கள். வாழ வேண்டிய வயதில் தன்னுடைய கணவனை இழந்து ஒரு பெண் விதவையாக நிற்கிறாள். தன்னுடைய மனைவியை இழந்து கணவன் அப்படியே இருக்கிறான். வீடு வாசல்கள் எல்லாம் தரைமட்டமாக்கப்பட்டு, வீடு வாசல்கள் எல்லாம் இடிக்கப்பட்டு, எல்லாமே எதுவுமே இல்லாத நிற்கதியாக நிற்கிறார்கள் அந்த சமூகம். இந்த உலகத்தை அவர்கள் முதலீடு செய்திருக்கிறார்கள். அவர்கள் தோற்று போனவர்கள் அல்ல. அவர்கள் நிச்சயமாக சத்தியமாக தோற்று போனவர்கள் அல்ல. இந்த உலகத்தின் அற்பத்தில் இருந்து விடுதலை பெற்றிருக்கிறார்கள். இந்த உலகம் போன்று பல மடங்கு பெரிய சந்தோஷத்திற்காக போயிருக்கிறார்கள். அவர்களுக்காக தயாரிக்கப்பட்டிருக்கிற உலகம் தனித்துவமானது. அவர்களுக்காக தயாரிக்கப்பட்டிருக்கிற சுவர்க்கம் தனித்துவமானது. இந்த உலகத்தில் இந்த இஸ்ரேலிய நாய்களால், இந்த இஸ்ரேலிய அரக்கர்களால் அவர்களுடைய வெறும் செங்கற்களை மட்டும்தான் உடைக்க முடிந்தது. அவர்களுக்காய் முத்துக்களாலும் மரகதங்களாலும் தங்கத்தாலும் வெள்ளியாலும் வைரத்தாலும் வைரூரியத்தாலும் அத்தனை நவரத்தினங்களாலும் அமைக்கப்பட்ட சுவனத்து வீடுகள், அதை இவர்களால் தடுக்கவும் முடியாது, அசைக்கவும் முடியாது, இவர்களால் தொட்டு பார்க்கவும் முடியாது. அவர்கள் வெற்றி பெற்ற சமுதாயம், அவர்கள் இந்த பூமியில் வெற்றி பெற்ற சமுதாயம். இந்த உலகத்தை அல்லாஹுக்காய் முதலீடு செய்த நடமாடும் உத்தமர்கள் அவர்கள். அன்புக்குரியவர்களே, இந்த மனக்காட்சியை மனக்கண் முன்னே அப்படியே கொண்டு வந்து உங்களுடைய வாழ்க்கையை கொஞ்சம் புரட்டி பாருங்கள். நாளை மறுமையில் மஹ்ஷருடைய வழியில் இதோ கட்டட இடிபாடுகளுக்குள் சிக்கி தவித்து சின்ன பின்னமாகி உடலெல்லாம் நொறுங்கி இஸ்ரேலியர்களுடைய அந்த ஏவுகணை தாக்குதல்களுக்கு உடம்பெல்லாம் சின்ன பின்னமாகி பறந்து போய் அப்படியே விழுந்திருக்கிற அந்த ஷஹீதுகள் இரத்தம் சொட்ட சொட்ட அவர்கள் இறந்த நிலையில் ஷஹீதாகிய அதே அமைப்பில் நாளை மஹ்ஷருடைய வழியில் அல்லாஹுடைய சன்னிதானத்தில் வருவார்கள். இதோ நான் தொழுகையும் இல்லை, நோன்பும் இல்லை, ஜக்காத்தும் இல்லை, ஹஜ்ஜும் இல்லை, பாவங்களை சுமந்து கொண்டு படுத்த படுக்கையாக எல்லா சுகங்களையும் அனுபவித்துக் கொண்டு அல்லாஹ் தந்த அத்தனை நியமத்துக்களையும் அனுபவித்துக் கொண்டு ஏதோ ஒரு நிலையில் மரணித்து நாளை மறுமையிலே மஹ்ஷருடைய வழியில் வருவேன். இப்பொழுது என்னுடைய முதலீடும் அவர்களுடைய முதலீடும் சமமாகுமா?
என்னுடைய முதலீடும் அவர்களுடைய முதலீடும் சமமாகுமா? நான் சுவர்க்கத்தை ஆசைப்படுகிற தகுதியோடு தான் இருக்கிறேனா? ஈமானிய உறவுகளே, இந்த நாட்கள் மிக புனிதமானவை, இந்த நாட்கள் மிக கடினமானவை. அந்த அழகாக யோசியுங்கள், ஈமானிய உணர்வோடு யோசியுங்கள். எல்லோரும் சமூக வலைத்தளத்தை யூஸ் பண்ணுகிற, பயன்படுத்துகிற வாலிபர்கள் இருக்கிறீர்கள். கொஞ்சம் பாருங்கள், பாலஸ்தீன உறவுகளை பாருங்கள். அங்கு ஷஹீதாகி துடிக்கிற அந்த தாய்மாரின் உணர்வுகளை கொஞ்சம் பாருங்கள். தங்களுடைய பிள்ளைகளை வைத்தியசாலை கட்டில்களிலே இருந்து முத்தமிட்டு மூடுகிற அந்த தந்தையர்களுடைய உணர்வுகளை பாருங்கள். அவர்களாக ஒரே ஒரு நிமிடம் வாழ்ந்து பாருங்கள். அவர்களாக ஒரே ஒரு நிமிடம் வாழ்ந்து பாருங்கள். உங்களுடைய பிள்ளை உங்களுடைய கண் முன்னே ஷஹீதாகி கிடக்கிற பொழுது, உங்களுடைய பிள்ளையை நீங்கள் அல்லாஹுக்காக இழந்து தவிக்கிற பொழுது, இந்த பாவங்களை எல்லாம் செய்வதற்கு உங்களுக்கு மனசு வருமா? அல்லாஹுக்கு மாறு செய்கிற உணர்வு தான் வருமா? அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே, ஒரே ஒரு நாள் அல்லாஹுக்காக வாழுங்கள். ஒரே ஒரு நாள் அல்லாஹுக்காக வாழ்ந்து பாருங்கள். அந்த வாழ்க்கையினுடைய சுகம் பெரியது சகோதரர்களே. ஹராம் இல்லாத அல்லாஹுடைய கட்டளைகளுக்கு முற்று முழுதாக கட்டுப்பட்டு வாழுகிற வாழ்க்கையினுடைய சந்தோஷம் இந்த உலகத்தில் யாருக்கும் கிடைக்காத உறவுகளே. அந்த வாழ்க்கையை போன்று ஒரே ஒரு நாள் வாழ்ந்து பாருங்கள் உறவுகளே. ஒரே ஒரு நாள் உங்களுடைய எல்லா பாவங்களையும் தள்ளி வைத்து விட்டு அல்லாஹுக்காக வாழ்ந்து பாருங்கள். அந்த நாளில் கிடைக்கிற மன அமைதியும் சந்தோஷமும் இந்த உலகத்தில் நீங்கள் வாழ்ந்த அத்தனை நாட்களிலும் கிடைத்த சந்தோஷங்களை விட, நிம்மதிகளை விட, அமைதிகளை விட மிக சிறப்பாக இருக்கும் உறவுகளே. இது அல்லாஹுடைய வாக்குறுதி. அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அல்லாஹுவை நினைவுபடுத்துவதன் ஊடாகத்தான் உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன. உறவுகளே, இந்த நல்ல வேளையில் பாலஸ்தீன உறவுகளுக்காக நாம் பிரார்த்திப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்களுக்காக துஆ செய்வோம். அவர்களுடைய இன்னல்கள் நீங்குவதற்காக பிரார்த்திப்போம். அவர்களை பார்த்து பார்த்து அல்லாஹ் எனக்கு செய்திருக்கிற நிஅமத்துக்களை எண்ணி எண்ணி எங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவோம். நாளை ஒரு நாள் இதே நிலையில் என்னுடைய வாழ்க்கையும் மாறாது என்பது நிச்சயம் கிடையாது. ஆனால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். என்னுடைய பிள்ளைகள் என்னுடைய பிள்ளைகளாக, எனக்கான முதலீடுகளாக என்னுடைய வறுமை வரைக்கும் அவர்கள் வர வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்போம். அவர்களுக்காக பிரார்த்திப்போம் உறவுகளே. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் பொருந்திக் கொள்வானாக. எங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னிப்பானாக. இந்த உலக வாழ்க்கையை மறுமைக்காக முதலீடு செய்து அந்த மறுமையினுடைய வெற்றியை பெற்ற நல்ல மக்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் என்னையும் உங்களையும் சேர்த்தருள்வானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ் வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகீமுஸ் ஸலாஹ்.